Hi hello friends, welcome to Thendral vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான வித்தியாசமான டைப்பில் பிரெட் ஆம்லெட் செஞ்சு சாப்பிட்லாம். பிரெட் ஆம்லெட் நம்ம எப்பயும் ஒரே மாதிரி தான் செய்வோம். அது ஒரே மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ நான் cheese யூஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ரெசிபி செய்யறதுக்குங்க கம்மியான அளவில் தான் செஞ்சேன். ஸோ ஒரே ஒரு எக் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா உங்களுக்கு ரெண்டு மூணு எக்கோடு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு எக்கை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் பெப்பர் போட்டு நல்லா அடித்து கலக்கிடுங்க. நல்லா அடித்து கலக்கிடுங்க. ஆனால் அதே சமயம் அந்த பக்கம் தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கோதுமை பிரெட் எடுத்துருக்கேங்க. அதை நல்லா வந்து டோஸ்ட் டோஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக கீ போட்டுட்டு ரெண்டு பக்கம் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க. டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பக்கம் தோசைக்கல் சூடாயிடுச்சு. நம்ம வந்து அடித்த முட்டையை ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு சென்டரில் நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெ ஒரே ஒரு ப்ரெட்டை உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா துருவின சீஸுங்க அது மேலே நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு cheese பிடிக்கும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நிறையா cheese வந்து துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம் இருக்கட்டும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் வந்து அந்த சீஸெல்லாம் உருகி அந்த ஆம்லெட்டு ப்ரெட்டு எல்லாமே வெந்து வந்துடும். இப்போ டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற இன்னொரு ப்ரெட்டை எடுத்து மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே கொஞ்சம் கீ ஆர் கெச்சப் உனக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு திருப்பி போட்டுருங்க. நான் எதுவும் ஆட் பண்ணலை, நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, டக்குன்னு பிரெட் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸில் இந்த ரெசிபி செஞ்சிடலாம். குட்டீஸ்க்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதை ரெண்டாக பீஸ் பண்ணிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ள ஜூஸியாக இருக்குது. சீஸு நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. ப்ரெட்டு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ கெச்சப் வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.